அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்க பார்த்தோன்னா, நான் நந்தவனம்னு சொல்லிட்டு இந்த மியாவாக்கி காடுகள் ஃபாரஸ்ட்டில் இருக்கோம். முக்கியமாக இந்த காணொலி மூலியமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இயற்கை ஆர்வலர்கள், மரம் வைப்பவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய நபர்களை சந்திக்கிறதுல இந்த காணொலி மூலியமாக உங்களை சந்திப்பதில் அரியலூர் மாவட்டத்திலிருந்து மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியம் உங்களுக்கு ஒரு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பின்னணியில் இருக்கிற நீங்கள் காடுகளை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் ஒரு ஒரு சின்ன பள்ளி மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடங்கி இது வரைக்கும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை நம்ம பூமியில் இந்த மரக்குழந்தைகளை மடியமைத்திருக்கோம். கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பனை விதைகளை விதைக்கிறது பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த பணிகளை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
த்ரீ.
தொடர்ந்து இந்த சூழலியல் சார்ந்த பயணங்களில் நம்ம நெகிழிக்கு எதிரான துணிப்பை விழிப்புணர்வு, பனை விதைக்கிறது மற்றும் பறவைகளுக்கு கூடுகள் அமைக்கிறது, சூழலியல் சார்ந்த இந்த பயணங்களை நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பள்ளி ஆசிரியராக விருதுநகர் மாவட்டத்தில் நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். விருதுநகர் மாவட்டத்தில் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, நமக்கு வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த இளம் பசுமையாளர்களாக மாவட்ட ஆட்சியரோட திட்டத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து மாணவர்களுக்கு சூழலியல் சார்ந்த சிந்தனைகளை ஒரு டே முழுக்க அவங்களுக்கு இன்டோர் அவுட்டோர் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கோம். அரியலூர் மாவட்டத்தில் என்ன பணிகளை பார்க்குறோம்னா, பொதுவாக மரங்கள் வெட்டப்படுற மரங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கறது பணிகள் மற்றும் வந்து நம்ம நீர்நிலைகளை பாதுகாக்கிறது, வாட்டர் பாடிஸை சுத்தம் பண்ணுறது மற்றும் மரம் நடுதல், அப்புறம் நம்ம மரங்கள் என்பவர்கள் மரபு வேளாண் பண்ணைன்னு ஒரு நம்மளோட பண்ணையிலேயே மரங்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கோம். வனத்துறை, வருவாய்த்துறை மற்றும் இங்கே இருக்கிற அரசு சார்ந்த அரசு சாரா அமைப்புகளோட தொடர்ந்து நம்ம இயங்கி இந்த சூழலியல் சார்ந்த பணிகளை நம்ம தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு அடர்வனம் மியாவாக்கி கான்செப்டில் அரியலூர் மாவட்டத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் இந்த மரங்கள் நம்ம வச்சோம். ரொம்ப அற்புதமாகவே வளர்ந்துருக்கு இந்த மரங்கள். இது சார்ந்து பள்ளி குழந்தைகளையும் கல்லூரி மாணவர்களையும் தொடர்ந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கு வந்து காலநிலை மாற்றம் என்பது மிகப்பெரிய பேரழிவுகளை நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் விவசாயிகளிலிருந்து எல்லா துறை சார்ந்தும் இன்று மருத்துவத்துறையிலிருந்து பல சிக்கல்களை ஏற்படுத்தி வருது இந்த காலநிலை மாற்றம். நம்ம நோக்கம் என்னன்னா, தனி ஒவ்வொரு மனி மனிதனையும் காலநிலை மாற்றத்திற்காக இணை செய்வது தான் நம்மளோட இலக்கு. நம்ம இலக்கே வந்து தமிழ்நாடு முழுவதற்கும் இயக்கங்களோடையும் இதை தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இயற்கை விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறோம். பள்ளி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் கோர்சஸ் தான் நம்ம மரபு பண்ணையில் கொடுத்துட்டு இருக்கோம். இது சார்ந்து இன்னும் இருக்கிற விதை திருவிழாக்கள், இயற்கை ஆளுமைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற டீமோட தொடர்ந்து பயணிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறோம். இதை சார்ந்தான தொடர்ந்து வீடியோக்கள் சேர்ந்த மரங்களின் நண்பர்கள் யூடியூப் சேனலில் வந்து மரங்களின் நண்பர்கள் அமைப்பு அப்படிங்கிற சேனலில் நம்ம தொடர்ந்து அதோட வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விழிப்புணர்வு என்பது வெறும் வீடியோவோ இல்லாமல் மற்றும் இந்த பல்லுயிர்களுக்கான ஒரு சூழல். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரங்களை சார்ந்து இவ்வளோ எறும்புகள், பூச்சிகளும், பறவைகளும், வண்டுகளும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ஒரு மரத்தை நட்டோம்னா அதுக்கான சூழல் அதுவே உருவாக்கிக்கும் அப்படிங்கிற விஷயம் மரம் நடுற கான்செப்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அமைப்புகளோட தொடர்ந்து பயணிக்கிறதுல நம்ம மரங்களின் பகல் சுற்றுச்சூழல் இயக்கம் ஒரு நல்ல ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுடைய தொடர்ந்து ஆதரவும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போது நம்ம எந்த இடத்துல நிற்கிறது வந்து முத முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வந்து அடர்வனம் உருவாக்கணும். மாவட்ட ஆட்சியரை வச்சு நம்ம அந்த அரசியல் ஆளுமைகளை கொண்டு, இது இயற்கை ஆளுமைகளை கொண்டு நிறைய தொடர்ந்து ஒரு கடந்த ஏழு வருஷத்துக்கு மேலாக இந்த பணிகளை ரொம்ப தீவிரமாக செயல்படுத்தி வரோம். இதுக்கான நோக்கம், இதோட நமக்கு இன்டென்ஷன் எல்லாமே சுற்றுச்சூழலும் சூழலை சார்ந்த ஒரு நல்ல ஒரு வாழ்வியலை மேற்கொள்வதற்காக களங்களில் நிறையா பயணிச்சுட்டு இருக்கோம். இதில் பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதில் அவருடைய களப்பணிகளை கொண்டு வந்திருக்கோம். அதே போல் ஒரு பிறந்த நாளுக்கள், மரண மரண தினங்கள் மற்றும் ந பல்வேறு சூழலியல் சார்ந்த நிகழ்வுகள், திருமண நிகழ்வுகள் நம்ம நம்ம கிராமத்தில் எந்த பிறந்த நாள், திருமண நாட்களும் தொடர்ந்து மரங்கள் நட்டுருக்கோம். கிராம சபை கூட்டத்தை இது சம்பந்தமாக வந்து தொடர்ந்து நீர்நிலைகளை காப்பது, இயற்கையை காப்பதற்கான சின்ன சின்ன முன்னெடுப்புகள் வந்து தொடர்ந்து நம்மளோட ஆளுமைகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ விஷயங்களையும் நாம் ஏன் நாம் தனி மனிதனாக செய்ய வேண்டும்? இதை சார்ந்து நாம் ஒவ்வொரு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நம்ம இயற்கை ஆளுமைகள் இதை நம்ம ஒருங்கிணைஞ்சு நம்ம செஞ்சோம்னா நிச்சயம் ஒரு துளியளவேனும் இந்த காயம்பட்ட பூமியை நம்மளால் சரி செய்ய முடியுங்கிறத இந்த காணொலி மூலியமாக நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இதே போல் நம்ம ஒவ்வொரு நம்மளோட இயற்கை சார்ந்த ஆளுமைகள் நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து இணையணும். இந்த காணொலி மூலியமாக நம்ம கேட்டுக்கிற ஒன்றே ஒன்று, நாம் சமூக ஆர்வலர்கள்லாம் ஒருங்கிணைந்து, இயற்கை ஆர்வலர்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் நிச்சயம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சின்ன சின்ன காலநிலை மாற்றத்தை நம்மளால் சரி செய்யறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த காணொலி வந்து இப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு சந்திப்பதற்காக ஏற்படுத்தி கொடுத்த நம்ம வந்து கலாம் கனவு அறக்கட்டளை, அவங்க வந்து அகில இந்திய கலாம் கனவு அறக்கட்டளைக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கோம். மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழலுக்கும் ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.